தேர்வுகளுக்கும் முடிவுகளுக்கும் இடையே உள்ள இடைவெளி குறைக்கப்படும் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவர் எஸ் கே பிரபாகர் கூறியுள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் இருபத்தி ஏழாவது தலைவராக ஆட்சிப்பணி அதிகாரி எஸ் கே பிரபாகர் அண்மையில் நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை அவர் இந்த பதவியில் இருப்பார். இந்நிலையில் சென்னை பாரிமுனையில் உள்ள பணியாளர் தேர்வாணைய அலுவலகத்தில் அவர் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பிரபாகர், அரசு பணியாளர் தேர்வாணைய தேர்வு முடிவுகளை உடனடியாக வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். நடைமுறை சிக்கல்களை சரி செய்து தேர்வுகளுக்கும் முடிவுகளுக்கும் இடையே உள்ள இடைவெளி குறைக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார்.
தேர்வு எழுதினப்புறம் அந்த முடிவு வர்றதுங்கிறது விரைவில் வந்தால் தான் மாணவர்கள் அந்த பணியில் சேர்றதா இல்லை வேறு அவங்களுக்கு வேலை கிடைச்சிருந்தா அதுக்கு போகிறதான்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ண வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நம்ம தாமதம் பண்ண பண்ண ஒருத்தரே ரெண்டு மூணு வேலைகளை பெற்றுக்கிட்டு பிற மாணவர்கள் அந்த இதுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் சில சமயம் குறைஞ்சி போயிடும். அதனால் நாங்கள் இதில் உள்ள என்ன நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறது பார்த்து மற்ற தேர்வுகளையும் எப்படி நடத்துகிறாங்கிறதை நாங்கள் ஸ்டடி பண்ணி அதில் நல்ல முறை நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள் அதில் இருக்குன்னா அதை நாங்கள் இதில் பின்பற்றுறதுக்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து தேர்வு தேர்வுகளுக்கு அதாவது தேர்வுகளுக்கும் முடிவுகளுக்கும் இடை உள்ள இடைவெளியை நிச்சயமாக நாங்கள் பெருமளவில் குறைப்போம் என்று நான் உறுதி கூறுகிறேன்.
தேர்வாணைய செயல்பாடுகள் வெளிப்படைத் தன்மையுடன் இருக்கும் என்று அவர் கூறினார். தேர்வாணைய தேர்வுகளை தவிர மற்ற போட்டித் தேர்வுகளையும் மாணவர்கள் எழுதுகிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டு இரு தேர்வு தேதிகளும் ஒரே நாளில் இல்லாதவாறு பார்த்துக் கொள்ளப்படும் என்றும் பிரபாகர் உறுதியளித்தார்.